கருத்துக்களை உருவாக்குவதுதான் ஊடகத்தின் முதல் நோக்கம். சராசரி தமிழன் கருத்துக்களை உருவாக்குவதில்லை, அவன் கேள்வியாளன், அவன் கேட்பாளன், அவ்வளவுதான். அவன் கருத்துக்களை உருவாக்குவதில்லை. கருத்துக்களை உருவாக்குவதெல்லாம் சிந்தனையாளர்கள்தான். இன்னும் நம்முடைய ஊடகங்களுக்கு பொறுப்பும் அறிவும் திறமும் ஆராய்ச்சியும் தர்க்க ரீதியான குணமும் வந்து வாய்த்தால் சமூகத்தை மேம்படுத்த முடியும் என்று நினைக்கிறேன். பத்திரிகைகளையோ, சின்ன பத்திரிகையோ பெரிய பத்திரிகையோ, சின்ன ஊடகமோ பெரிய ஊடகமோ, யாரும் எதையும் குறை சொல்லாமல் ஊடகம் என்ற அளவில் ஏற்றுக்கொள்கிறவன் தான் புத்திசாலி. ஒரு உண்மையை சொல்றேன், மூத்த பத்திரிகையாளர் மணியெல்லாம் இருக்காரு, ஒரு பெரிய உண்மையை சொல்றேன் உங்களுக்கு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோட பேசிட்டு இருந்தேன். பழைய அரசாங்கத்துல பெரிய அதிகாரியா இருந்தவர் அவர். அவரை கேட்டபோது ஒரு சொன்னேன், எங்க பத்திரிகைகளில் உங்கள் அரசை பற்றி எதிர்மறை சிந்தனைகள் இவ்வளவு வந்து கொண்டிருக்கின்றனவே, நெகட்டிவ் ஃபோர்ஸ் நிறைய இருக்கே, இதை பற்றி நீங்க கவலைப்பட மாட்டீங்களா? கவலையே பட மாட்டோம்னாரு. ஏன்? எந்த பத்திரிகைகளை பற்றி நெகட்டிவ் வந்துருக்கு சொல்லுங்க. ஒரு பத்திரிகை சொல்றேன், அந்த பத்திரிகையின் சர்க்குலேஷன் என்ன கேட்டாங்க. அந்த பத்திரிகையின் சர்க்குலேஷன் என்ன சார்? ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு, வாரம் இருமுறை, ரெண்டு வச்சுக்கோங்க, ஒன்று புள்ளி அஞ்சு. சரி, வாசகர்கள் எத்தனை பேர் இருப்பான்? ஒரு பத்திரிகை மூணு பேர் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆறு லட்சம் பேர். இந்த ஆறு லட்சம் பேர் தான் எங்கள் அரசாங்கத்தை தீர்மானிக்கிறானா? அவர் கேட்ட கேள்வி. இந்த ஆறு லட்சம் பேர் தான் அரசாங்கம் தீர்மானிக்கிறானா? நீங்க சொன்ன பத்திரிகை படிக்கிற எவனுமே ஓட்டுச்சாவடிக்கு வரமாட்டான். என் அரசாங்கத்தை தீர்மானிக்கிறவன் அவன் அல்லன், இவனை பற்றி நாங்கள் புறந்தள்ளி விட்டு போய்கொண்டே இருப்போம் என்று சொன்னார். நான் அவரை உட்காருங்க உட்காருங்கன்னு சொன்னேன். சொல்லிட்டு சொன்னேன், தப்பான கருத்துல நீங்க உலவிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஏன் நீங்க சொல்வதெல்லாம் மேல்தளத்து உண்மைகள், அடித்தளத்து உண்மைன்னு ஒன்று இருக்கு தெரியுமா? என்ன சொல்லுங்க? இந்த ஆறு லட்சம் பேரு ஓட்டு போட வரமாட்டான், பேசி பேசி ஓட்டு போட வர்றவனை மாத்திருவான். இந்த கருத்து இந்த கருத்து உருவாக்கப்பட்டு விட்டதென்றால் கருத்துக்கு இறக்கை முளைக்கும், அது போகாத வெளியெல்லாம் போய் சேரும். குடகு மலையிலே மழை பெய்கிற போது அது ஒகேனக்கலை தாண்டி மேட்டூரை அடைந்து எங்கள் ஈரோடு மாவட்டம் கடந்து காவிரியை அடைந்து கடைமடையில் நெல் விளைவது போல எங்கோ விதைக்கப்படுகிற ஒரு கருத்து எங்கோ உங்களுக்கு விரோதமாக வந்து சேரும்.
எனவே ஊடகத்தை நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள். எந்த ஊடகத்தில் ஒரு உண்மை செய்தி வந்தாலும் அதற்கு நீங்க வந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். பாசிட்டிவாக வந்தால் நன்றி சொல்லுங்க, நெகட்டிவாக வந்தால் திருத்திக்குங்க. எனவே இதுதான் நான் நான் கிராமத்துக்கு போனால் என்ன என் பாட்டை பற்றி என்னப்பா சொல்றாங்க, என்னப்பா புரியாத மாதிரி எழுதிட்டு இருக்கா நம்ம தம்பின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க என்னை பற்றி எழுதுறாரு தம்பி வைரமுத்து நல்லா தான் எழுதுறாரு, புரிய மாட்டேங்குதே, இந்த எம்ஏ படிச்சது தப்பா போச்சு தம்பிக்கு சொல்லுவாங்க. எம்ஏ பட்டுக்கோட்டை பாட்டெலாம் புரியுது இல்லை, அவன் படிக்காதவன் இல்லை, இவன் படித்தவன், ஆனால் எம்ஏ படித்த திமிர பாட்டில் காட்டுறா தம்பி. உடனே சு இறங்கிவேன். அப்போ தான் பாட்ஷாலாம் வந்தது, அண்ணாமலையெல்லாம் வந்தது, கீழே இறங்கி கீழே இறங்கி வந்தது. எங்கே இலக்கியம் வைக்க வேண்டும், எங்கே மக்கள் மொழி வைக்க வேண்டும் என்பதை எனக்கு சொல்லிக் கொடுக்கிறவன் மக்கள், உழைக்கும் மக்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவர்கள் தான் விமர்சகர்கள். நான் முதல்ல என் கிளாஸ்மேட்டையே கேட்டுக்கிட்டு இருந்தேன் என் பாட்டை பற்றி என்னன்னு. அப்புறம் கொஞ்சம் கழிச்சு சினிமா பாட்டு நிறுத்திட்டான். அப்புறம் குழந்தை அவங்க பிறந்த குழந்தைகளை கேட்டேன், அவங்க கரெக்டாக சொல்லிட்டு இருந்தாங்க பாட்டை பற்றி. இப்போ அவர்களுக்கு பிறந்த பேரன்பேத்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என் பாட்டு எப்படி இருக்குன்னு. இல்லைன்னா இந்த நிகழ்கால உலகத்தில் நம்ம வந்து நிகழ்காலத்தோடு போக முடியாது. இவங்களை பற்றி தான் பேசுகிறேன். தனஞ்சயன் வந்து தனஞ்சயன் வந்து எவ்வளோ பெரிய ஒரு அறிவாளி, ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி இருவார் பார்க்கறதுக்கு ஆள். கலை வெறியன். நம்மிடையே கலை இலக்கிய விமர்சனம் செய்யக்கூடிய, விஞ்ஞான ரீதியாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு புத்தம் புதிய சிந்தனையாளர் நமக்கு கிடைத்திருக்கிறான் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். அந்த பெருமை டெல்லியால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டார்கைக்கு அப்புறம், தியோடர் பாஸ்கரனுக்கு அப்புறம் நம்முடைய விமர்சகராக ஒருவர் உருவாகி இருக்கிறார். இந்த பட்டியலில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் இருக்கார் சார், எனக்கு விரோதி சார், ஆனால் அந்த ஆள் பேரை சொல்லணும் சார், அறந்தை நாராயணன். எனக்கு விரோதி, என்னை பற்றி ரொம்ப தப்பா தப்பா எழுதி எழுதுவார். நேரில் பார்க்கும்போது கைப்பிடிச்சுக்குவார், போயான்னு விட்டுருவேன், இதில் விடு விட்டுருவேன். ஆனால் அற்புதமான எழுத்தாளர் அறந்தை நாராயணன். ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தியோடர் பாஸ்கரன், அப்புறம் வந்து ரெண்டார்கை, இன்னும் கலை இலக்கிய அது சயின்டிஃபிக்காக பண்ணுறவங்க ரொம்ப நல்லா இருக்கும். தமிழ் சினிமாவின் வரலாறுலாம் அந்த இதில் மிக நல்ல புத்தகம், நல்ல புத்தகம். அந்த வகையில் நீங்கள் வர வேண்டும். இன்னும் எனக்கு அதான் தனஞ்சய், நான் டெல்லியில் சொன்னது மாதிரி உங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு கால திரைப்பட வழியாக பார்த்தால் மாறி வருகிற பண்பாடு என்னன்னு தெரியுது, நீ கண்டுபிடிக்கணும். ஒரு பாட்டு சொல்றேன், கல்யாணம் ஆகும் முன்னே கையை தொடல் ஆகுமா, வையம் இதை ஏற்குமான்னு ஒரு பாட்டு இருக்கு. வந்து நாற்பது வருஷம் ஆச்சு, நாற்பத்தஞ்சு வருஷம் வச்சுக்கல. கல்யாணம் ஆகும் முன்னே கையை தொடலாகுமா, வையம் இதை ஏற்குமா, நாகேஸ்வரராவும் சாவித்திரியும் பாரு ஒரு பாட்டு. நினைச்சு பாருங்க, கல்யாணம் ஆகும் முன்னே கையை தொடலாகுமா என்று பாடிய தமிழன்.
இதுதான் நம்ம கல்ச்சரா இருந்திருக்கு. ஒரு நாற்பது ஆண்டுகள்ல எங்க வந்திருக்கு? அதை விடுங்க, அதை விடுங்க. நான் என்னன்னா லிவிங் டுகெதர்ங்கிற கான்செப்ட் வந்திருக்குது. கர்ப்பமாகாத வரைக்கும் கற்புக்கு இழுக்கு இல்லைன்னு வந்திருக்கு. கல்யாணமாக முன்னே கையை தொடலாகுமா? எவ்வளவு பெரிய இது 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 ஒரு கேள்விக்கு தான் பதில் இருக்கு. இந்த ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டு நீங்க முன்னூறு பக்கம் எழுதலாம். நான் மூன்று மணி நேரம் பேசுவேன். தமிழ் கலாச்சாரத்தை ஊடுருவி துளைத்த நாகரிக மாற்றம் எங்கே தொடங்கியதுன்னு சென்சார்ல அன்னைக்கு சென்சார்ல இதை கட் பண்ணுங்க. நாங்க சென்சார் போர்டில் என்ன தெரியுமா, டி ஆர் ராஜகுமாரியை தூண்ல கட்டி வச்சிருப்பாங்க. கயிறு ஊ ஊடும்பாவுமா போயிட்டு இருக்கும். அந்த கயிறுல ஒரு கயிறு அந்த அம்மாவின் மார்பகத்தை துளைத்து துணித்து வெளியே போகிறது. அது ரொம்ப செக்ஸியா இருக்கு. அந்த கயித்தை எடுத்துக்கணும். மார்பை ஊடுருத்த கயிறு ரொம்ப செக்ஸியா இருக்கு, தமிழ் பண்பாட்டுக்கு இது விரோதமா இருக்கு. வயிற்றுல கட்டுங்க, இல்லைன்னா கழுத்துல கட்டுங்க ஒரு கயிறு, நெஞ்சில் ஊடாட வேண்டாம் என்று உத்தரவு போட்டது சென்சார். எங்க இருக்கு இன்னைக்கு? நாற்பது ஐம்பது வருஷம். இந்த ஐம்பது வருஷம் அத இந்த இந்த இருநூறு ஆண்டுகளில் மனித சமுதாயம் சந்தித்த தொழில்நுட்ப வளர்ச்சியை மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து சந்திக்கவில்லை. இது ஹாக்கின்ஸ் ஒரு விஞ்ஞானி சொல்லியிருக்காரு இங்கிலாந்துல இருந்து, இன்னொரு இருநூறு வருஷம் கழிச்சு வேற கிரகம் பார்த்துக்க மனிதனே, இங்க வாழ முடியாதுன்ட்டாரு. இன்னைக்கு இருநூறு வருஷம் இந்த கிரகத்துல இருக்கலாம், அதுக்கு பிறகு நீ வேறொரு கிரகத்துக்கு தான் போகணுமே தவிர இந்த பூமி வாழ்வதற்கு தகாத ஒரு ஊழாயிடும். டெல்லி எப்படி பொல்யூஷன் நம்பர் ஒன்னா நிற்குதோ, இந்த பூமி பொல்யூஷன்ல கிரகங்கள்ல நம்பர் ஒன்னா வந்து நின்றும். அப்ப நீ என்ன பண்ண போறீங்க? ஒண்ணு சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். ஒரு உலகமயமாதல்ல, புவி வெப்பமாதல்ல, சுற்று சுற்றுச்சூழல்ல கையெழுத்து போட்ட நாடுகள் எதுவும் சுற்றுச்சூழல் கொள்கைகளை அமல்படுத்தவில்லை என்பது மிகப்பெரிய முரண் தொடை. இப்படி மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம பண்பாடு மாறி இருக்கு, சூழல் மாறி இருக்கு. இந்த இடத்துல சுந்தர இறங்கி பாட்டு பாடினாரு. அவன் சொன்னான் பாருங்க, நான் ஒரு தெருப்பாடகன்னு சொன்னான் பாருங்க. ஒரு தெருப்பாடகனை ஜனாதிபதியிடம் அழைத்து சென்றது சினிமா என்ற ஊடகம். ராஜமுருகன், உங்கள் கண்டுபிடிப்பு பிரமாதம். பிரபு, நீங்க நல்ல தயாரிப்பாளர் எல்லாரும் சொல்றாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தயாரிப்பாளர்கள் தான் நாட்டில் பஞ்சம். ஒரு தயாரிப்பாளர் வந்தா முதல்ல அவங்க கையை கொடுத்து கும்பிடணும் அவங்கள. என்னை தேடி யாராவது வந்தாங்கன்னா, சார் நான் சாதாரண தயாரிப்பாளர், உங்க பணம் கொடுக்க முடியாது, என்ன சொல்றீங்கன்னு கேட்டார். எப்பா தயாரிப்பாளர் ஒருத்தர் தேடி வந்திருக்கிறீரே, இதுவே பெருசியா, நான் வேணா பணம் தர்றேன், பணம் எடுத்துறியா என்ற நிலையில் இன்னைக்கு தயாரிப்பாளர்கள் குறைந்து போனார்கள்.